சிபி தமிழ் செல்வி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சிபி மட்டும் கேஷுவலாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் என்னது இந்த பொண்ணு வந்து தன்னந்தனியாக வந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம தமிழோட தங்கச்சி தான். அவங்க தன்னந்தனியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னது இந்த பொண்ணு வந்து பார்க்குறதுக்கு வந்து வித்தியாசமாக இருக்காங்க, சரி தனியாக வேறு இருக்காங்க, அவங்க வேறு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சிபி வேக வேகமாக வராங்க. என்னது நம்மளோட பொண்ணை காணுமேன்னு சொல்லி இசைவாணி வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. கடைக்கு வந்தோமே அவளை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் வந்தோம். ரெண்டு பேரும் வந்து காய்கறியை வந்து வாங்குறதுலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணால் பொண்ணு இப்போ எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இசைவாணி யதார்த்தமாக பார்க்குறாங்க. அண்ணி நம்ம பொண்ணு அங்கே இருக்காங்கிற மாதிரி கூட வந்த ஒருத்தவங்க வந்து சொன்னோன்னே வேக வேகமாக ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து சிபி கரெக்டாக வந்து இசைவாணி முன்னாடியே அந்த பொண்ணை வந்து காப்பாற்றிடுறாங்க. தம்பி உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நிலா நிலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழரசிங்கிற மாதிரி பேரை மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுமா, ஏம்மா இப்படி இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்தீங்க, ஓகே தான், ஆனால் பக்கத்துலேருந்து பத்திரமா வந்து பார்த்துக்க வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான் தம்பி, நாங்கள் கொஞ்சம் கவனக்குறைச்சலாக இருந்துட்டோம், அதனால தான் கடவுள் வந்து உங்களை போல் நல்லவங்களை இங்கே வந்து வர வச்சுருக்காங்க, என் பொண்ணை வந்து நல்லபடியாக காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் இப்போ எங்கே போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல பக்கத்தில் தான்ப்பா வீடு, நான் வந்து போய்க்கிறேன். இல்லைம்மா என்னம்மா இவ்வளோ தூரம் வந்து பார்த்துட்டேன், உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என்ன காரணம்னு தெரில, நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன், நான் காரில் தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சிபி வந்து அவங்க காருக்கு கூட்டிகிட்டு வராங்க. பொண்ணுக்கு ஏதாவது நான் வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி இந்த காலத்துலையும் இப்படி தங்கமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா எனக்கு பார்த்தா உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, என்ன காரணம்னு தெரியல, வாங்க நான் உங்களை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டை வந்து அட்ரஸ் வந்து சொல்கிறாங்க. காரில் மூணு பேர் வந்து உட்காடுறாங்க. காரு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்ருக்காங்க. அந்த குட்டி பொண்ணுக்கு வந்து கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கா, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சிபி வந்து அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழரசியோட தங்கச்சிக்கிட்ட. பக்கம் இன்டர்வியூக்காக வந்து ஜனா ஃபுட்ஸுக்கு வந்து வந்திருக்காங்க நம்ம தமிழரசி. அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கூட வந்து ஏகப்பட்ட பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க கூட வந்து நம்ம ஜெகதாம்பாலும் வந்து நியூஸ் பேப்பரை வச்சுக்கிட்டு எப்படி தமிழரசி நடந்துக்கிறா என்ன ஏதுன்னு நம்ம பக்கத்துல இருந்து பார்த்துக்கணுன்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல கேஷுவலாக வந்து எல்லா வேலையும் அவங்க கேபினில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்டர்வியூக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பர் எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொன்னோன்னா எல்லா பேப்பரையும் வந்து டக்கு டக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கலைச்செல்வி அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிடுறாங்க. இன்னொருத்தவங்க தமிழரசி, அவங்க ரெண்டு பேர் மட்டும் அங்கேயே வந்து உட்காரட்டும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே உடனே அங்கே இறங்கி போகிறாங்க. இன்டர்வியூலாம் இப்போ எதுக்கும் கிடையாது, கலைச்செல்வி யார் தமிழரசி யார், ரெண்டு பேரும் மட்டும் உட்காருங்க, பாக்கி இருக்கிற எல்லாரும் ஏஞ்சி போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ஏஞ்சி போகிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இன்டர்வியூ வந்து நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஜெகதாம்பாளோட அசிஸ்டண்ட் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. பேசி முடித்தோன்னே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நீங்கள் இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்களே, சரி நான் ஏதாவது பேச போக அவங்க இன்னமும் வந்து பாட்டமாகிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு இந்த வேலை அவசியமாக வந்து தேவைப்படுது, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கலைச்செல்வி. அப்போன்னு பார்த்து ஜெகதாம்பாள் வந்து மாசா இனிமேட்டு வந்து இங்கே கேபினில் உட்காந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி எல்லா வேலையும் வந்து சட்டு சட்டுன்னு முடிச்சுட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சோபாக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டு நியூஸ் பேப்பர் வந்து வாசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஜெகதாம்பாள் தமிழ் நல்லவளா இல்லை அவள் எப்படிப்பட்டவன்னு நமக்கு தெரியணும். சாதாரண இட்லி விற்கிற ஒரு பொண்ணாக என்ன அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கம்பெனியோட ஓனராக அவங்களுக்கு என்ன தெரியுமா இல்லை தெரியாதா, அவள் குணம் எப்படிப்பட்டதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் வந்து அருமையாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தமிழுக்கு பக்கத்தில் கலைச்செல்வின்னு ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு மட்டும் இந்த வேலை வந்து கிடைக்கலனா அடுத்தது என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாது, என் குடும்பமே இந்த வேலையை நம்பி தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வாசகத்தை வந்து கேட்டோடனே நம்ம தமிழரசி வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வேலை இல்லைன்னா நமக்கு இன்னொரு வேலை கிடைக்கும், நம்ம தன்னம்பிக்கையோட இன்னும் ஒரு மாதம் கூட வந்து நல்லாவே தேடுவோம், நம்ம எதுக்கும் விட்டு கொடுத்துட மாட்டோம். ஆனால் இந்த பொண்ணோட இருக்கிற நிலமையை பார்த்தா நமக்கு இந்த வேலை வந்து அவசியமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இப்போ தமிழரசி என்ன முடிவு எடுக்கிறான்னு நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். அப்பன்னு பார்த்து எனக்கு இந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து ஏஞ்சி போகிறாங்க. ஏஞ்சி போனோன்னே ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மேடம், உங்களை தான் இருக்க சொன்னாங்கல்ல மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, இல்லைங்க அந்த பொண்ணு என்னை விட ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள நல்லபடியாக வந்து கம்பெனியில் வந்து சேர்த்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு இந்த கம்பெனி இல்லைன்னா வேற ஒரு கம்பெனியில் வேலை வந்து கிடைக்கும், அந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, அவங்களுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து போகிறாங்க. நம்ம தமிழரசியோட குணத்தை பற்றி நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். இவ்வளோ நேரம் பாட்டமாக வந்து கலைச்செல்வி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து ஏஞ்சி மேடம் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல. சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணேன், ஓகே எப்போதும் போல் நீ உன்னோட வேலையை பாரு. இப்போ ஜெகதாம்பாள் என்ன திட்டம் போட்டிருந்தாங்கன்னா, கலைச்செல்விங்கிற ஒருத்தவங்க வந்து ஆல்ரெடி இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க, நீ இன்டர்வியூக்கு வர மாதிரி வந்து உட்காரணும், நான் ஒருத்தவங்களை வந்து சோதித்து பார்க்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் இவங்க நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தமிழ்ச்செல்வி ரொம்ப தங்கமான பொண்ணு, இந்த பொண்ணை நம்ம எப்போதும் விட்டுறக்கூடாது, இந்த பொண்ணோட நல்ல குணத்தை வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த கம்பெனியோட ஓனராக இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கூட பழகிச்சு, அன்பா பாசமாக பேசிச்சுங்கிற மாதிரி நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அவளோட இயல்பான குணமே மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கறது. அவள் ரொம்ப அன்பை வந்து அவங்க குடும்பத்துக்கு மட்டும் காட்டாமல் எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கா. இது ரொம்ப வந்து உயர்வான குணம். இந்த பொண்ணை நம்ம எப்போதும் விட்டுறக்கூடாது. நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம். தமிழரசி உன்னோட அன்புக்கு முன்னாடி நான்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ஜெகதாம்பாள் வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போகிறாங்க. சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறப்ப, மேடம் இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க, எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து ஜெகதாம்பாள் வந்து தமிழ் கூட வந்து நடிப்பாங்களே, அந்த பானையெல்லாம் எடுத்துகிட்டு இட்லியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்களே, அது மாதிரி கூடையில் இட்லி நிறையா வச்சுக்கிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.